வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 29வது நாளுக்கான ஆன்சருக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் இருமடங்காக்கப்படுகிறது எனில் அதன் கன அளவு. கூம்போட கன அளவு வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா 1/3 pi r square h, கரெக்டாக? ஆரத்தையும் உயரத்தையும் என்ன பண்ணுறாங்களாம் அப்படின்னா இரு மடங்காக்குறாங்களாம். ஆரம் பாருங்கள் என்ன இருக்குன்னா ஆர் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ 2 மடங்காக்குறோம் அப்படின்னா 2 ஸ்கொயர். உயரம் வந்து ஹெச்ன்னு தான் இருக்குது. அப்போ 2 2 ஸ்கொயர் பண்ணால் 4 இன்ட்டு 2, அப்போ 4 2 8. ஸோ ஆரத்தை உயர்த்தி இரு மடங்காக்குனா அதனுடைய கனஅளவு என்னவாகும் அப்படின்னா 8 மடங்காகும். நீங்கள் வேறு எதுவுமே யோசிக்க வேண்டாம். ஃபார்முலா தெரியணும், கனஅளவுக்கான ஃபார்முலா தெரியணும். எதை 2 மடங்கு ஆக்குறாங்க இல்லை 3 மடங்கு ஆக்குறாங்க பாதி ஆக்குறாங்களோ அவங்க சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ ஆன்சர் 8 மடங்காகும். வால்யூம் டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக 1 இல்லை 2 கொஷின் கேட்குறாங்கம்மா, TRB ஆனாலும் TNPSC ஆனாலும். அதனால தான் அதில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு ஒரு சம்மாக சொல்லிகிட்டு இருக்கிறது. அது மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய புது ஓல்டு அந்த மேத்ஸ் புக்கிலேருந்து கொடுத்துருக்கிற கொஷின் தான். ஸோ ரிப்பீட்டடாக அவங்க அதிலேருந்து தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. இதில் பாருங்கள், 7 சென்டிமீட்டர் பக்களவாக கொண்ட கனச்சதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய கூம்பின் கன அளவு. ஒரு கனச்சதுரம், இது கனச்சதுரம்னு மீன் பண்ணிக்கோங்களேன். நம்ம 3 டைமென்ஷன் வரையதை விட 2 டைமென்ஷனாக வரைஞ்சால் ஈஸியாக இருக்கும். இதனுடைய பக்க அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 7 சென்டிமீட்டர். இதுலேருந்து ஒரு கூம்பு வெட்டி எடுக்கிறாங்க. இப்படி ஒரு கூம்பு வெட்டி எடுக்கிறாங்கன்னா இந்த கூம்போட கன அளவு என்னவாக இருக்குன்றது தான் கொஷின். கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா இப்போ தான் சொன்னோம், 1/3 pi r square h. 1/3 பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக 7. அப்போனா இது என்னவாயிடும்னா விட்டமாயிடும். அப்போ நமக்கு ஆரம் வேணும்னா விட்டத்தில் பாதி ஆரம், அப்போ ஆர் ஸ்கொயர் 7 பை, நீங்கள் 3.5 அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். எனக்கு கேன்சல் பண்ண ஈஸியாக இருக்குன்றதால நான் 7/2ன்னு வச்சுக்கிறேன். இன்ட்டு இது ஹெச். அப்போ இந்த சைடோடைய பக்க அளவு எவ்வளோ வருதுன்னா 7 தான் வருது. அப்போ ஹெச்சோட வேல்யூ 7. பாருங்கள், 7 7 கேன்சல் ஆகிடும். ஒரு 2 2, 11 2 22, வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ 7 இன்ட்டு 7 இன்ட்டு 11 பை 3 இன்ட்டு 2, 7 7 49, 49ஐயும் 11ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 539 பை கீழே என்ன இருக்குது அப்படின்னா 6. அப்போ 6ஆல் அடித்தோம் அப்படின்னா 8 6 48, மீதி 5, 9 6 54, கரெக்டாக? மீதி 5 50. அப்போ 8 6 48. அப்போ 89.8 சென்டிமீட்டர் க்யூப்ன்றது தான் ஆன்சர். ஏன் சென்டிமீட்டர் க்யூப் போடுறோம்? கன அளவு, கன அளவுன்னு வரும்போது சென்டிமீட்டர் க்யூப்னு வரும். சரிங்களா? இது ஒரு முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கம்மா இந்த கொஷின். அடுத்ததாக 143, அடிப்பக்க ஆரம் 8 சென்டிமீட்டர், உயரம் 2 சென்டிமீட்டர் உடைய ஒரு உருளையானது 6 சென்டிமீட்டர் உயரமுடைய கூம்பாக மாற்றப்பட்டால் அக்கூம்பின் ஆரமானது. நேற்றுக்கு நம்ம இந்த மாதிரி 5 கொஷின் சொல்லும்போதே சொன்னோம், ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாக மாற்றுறாங்கன்னா ரெண்டுத்தோட கன அளவும் சமமாக இருக்கும். அப்போ உருளையினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா பையா ஸ்கொயர் ஹெச், கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா 1/3 pi r square h. ரெண்டு பக்கமும் பை பை கேன்சல் ஆகிடும். இங்கே ஆரம் பாருங்கள் 8 சென்டிமீட்டர். அப்போ 8 இன்ட்டு 8 இன்ட்டு இங்கே ஹெச் பாருங்கள் 2 centimetre equal to 1/3 into இங்கே உயரம் கொடுத்துருக்காங்க, ஆரம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆரம் தெரியாது, ஆர் ஸ்கொயர் இன்ட்டு உயரம் 6. 1 3 3, 2 3 6, 2 2 கேன்சல் ஆகிடும். அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 8 into 8. அப்போ ஆர் ஈக்குவல் டு 8, 8 8 64ன்னு போட்டு அப்புறம் போட்டிங்கனாலும் சரிதான். ஆர் ஸ்கொயருக்கு 2 8, அப்போ ஆறுக்கு 1 8. அப்போ என்னுடைய ஆரம் என்னவாக இருக்கும் அப்படின்னா 8 சென்டிமீட்டராக இருக்கும். ஆப்ஷன் டி. ஓகேவா? அதுதான் 144. 3 சென்டிமீட்டர் ஆரமும் 5 சென்டிமீட்டர் உயரமும் உடைய ஒரு உருளையை உருக்கி 1 சென்டிமீட்டர் உயரமும் 1 மில்லிமீட்டர் ஆரமும் உடைய கூம்புகள் எத்தனை செய்ய இயலும்? எத்தனை அப்படின்னு கேட்குறாங்கனால என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ரெண்டுத்தையும் வகுக்கணும். ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாக மாற்றுறாங்கன்னா அதனுடைய கன அளவை ஈக்குவல் பண்ணணும். இதுவே ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாக மாற்றி மொத்தம் எத்தனை வடிவம் உருவாக்க முடியும்னு கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டுத்தோட கன அளவையும் என்ன பண்ணணும்னா வகுக்கணும். சரியா? அப்போ இங்கே உருளையுடைய கன அளவுக்கான formula pi r square h by கீழே கூம்பாக மாற்றுறாங்க, கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா 1/3 pi r square h, மேலேயும் கீழேயும் பை கேன்சல் ஆகிடும். நேற்று கொஸ்டின் சொல்லும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இங்கே மற்ற அளவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் இருக்குது, இது மட்டும் மில்லிமீட்டரில் இருக்குது. ஒன்று எல்லாத்தையும் மில்லிமீட்டராக மாற்றிடுங்க, இல்லை அந்த மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றிடுங்க. எல்லா சென்டிமீட்டரையும் மில்லிமீட்டராக மாற்றுறதா ஈஸி. ஏன்னா ஒரு ஜீரோ அப்படியே சேர்த்துக்கலாம். 10 சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர் சேர்ந்தது 1 சென்டிமீட்டர். ஸோ இந்த சென்டிமீட்டர்லாம் அப்படியே 10ஆல் போயிட்டோம்னா போதும். இங்கே பாருங்கள் 3 சென்டிமீட்டர். அப்போ இங்கே ஆர் ஸ்கொயர் அப்படின்னும் போது 30 பெருக்கல் 30 இன்ட்டு ஹெச் வந்து 5, அப்போ 50 பை இங்கே ஒரு 1/3 வருது. 1/3 இன்ட்டு இங்கே ஆர் ஸ்கொயர், இங்கே ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 1 மில்லிமீட்டர். இது நீங்கள் 10ஆல் பெருக்க வேண்டாம், ஏன்னா நம்ம மீதியெல்லாம் மில்லிமீட்டராக மாற்றிட்டோம். இது மில்லிமீட்டரில் அப்படியே இருக்கும். 1 இன்ட்டு 1 இன்ட்டு இங்கே ஹெச் 1 சென்டிமீட்டர், அப்போ 10. சரியா? அப்போ இங்கே பாருங்கள் 0 0 கேன்சல் ஆகிடும். வகுத்தல்ல இருக்கிற இந்த 3 மேலே பெருக்கல்ல போயிடும். அப்போது 30 30 2 0 வந்துடுமா? 3 மட்டும் பெருக்குனா 3 9 9 3 27, 27ஐயும் இந்த 5ஐயும் பெருக்கிறோம். அப்போ 27 5ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 135. ஸோ ஆன்சர் 13,500 இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் டி. அம்மா ஓகேங்களாம்மா, புரியுதா? அளவுக கவனிக்கணும், எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்குது, இது மட்டும் மில்லிமீட்டரில் இருக்குது. சப்போஸ் இதுவும் சென்டிமீட்டர்லேயே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம இப்படி மாற்ற வேண்டியதே கிடையாது, அப்படியே அப்ளை பண்ணிருக்கலாம். இந்த யூனிட் மட்டும் மில்லிமீட்டரில் இருக்கிறதால மொத்தத்தையுமே மில்லிமீட்டராக மாற்றிடணும். பெரிய அளவை சின்னதாக மாற்றுறதுன்றது ஈஸியானதுன்றதால சென்டிமீட்டர் எல்லாத்தையும் நம்ம மில்லிமீட்டராக மாற்றிடணும். ஒரு இந்த மில்லிமீட்டர் நான் சென்டிமீட்டராக மாற்றினா என்ன சார் ஆயிருக்கும் அப்படின்னா 1/10 வந்திருக்கும். இங்கே கீழே 2 10 இருக்கும், அதை மேலே கொண்டு போகிறது மாதிரி இருந்திருக்கும். அது வேணான்றதால நான் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டேன். சரியா? அதுதான் 145. ஒரு கோளத்தின் கன அளவு 4851 கன சென்டிமீட்டர் எனில் அதன் வளைவரப்பு. கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும். கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா 4/3 pi r cube. இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4851. அப்போ பாருங்கள் 4/3 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்துருச்சுன்னா 3/4ன்னு வந்துடும். பைனா 22/7 அந்த பக்கம் வந்துருச்சுன்னா 7/22ன்னு வந்துடும். நான் உங்களுக்கு கேன்சல் பண்ணுறதுக்காக இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஆரம் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா வலைபரப்பு கண்டுபிடிக்க முடியும் பாருங்கள். ஸோ இங்கே கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். வேறு எந்த டேபிள்லையும் கேன்சல் ஆகாது. 11ஆம் வாய்ப்பாடு 2 11 22, இங்கே பாருங்கள், 4 11 44, மீதி 4, 4 11 4 44, மீதி 1, ஓர் 11 11. இப்போ ஆர் கியூப்னு இருக்குது. கீழே 4 2 8, பிரச்சனை இல்லை. மேலே அது இப்போ 8க்கு கியூப் எடுக்க முடியும். ஏன்னா இந்த பக்கம் என்ன இருக்குன்னா ஆர் கியூப் இருக்குது. 8க்கு கியூப் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்னா பையில் 2 வந்துடும். மேலே பிரித்தா தான் சொல்ல முடியும். பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா 7 3 21, 441 எப்படி எழுதலாம்னா 21 ஸ்கொயர், 21 இன்ட்டு 21ன்னு எழுதலாம். 7 3 21. ஏற்கனவே நம்ம ஸ்கொயர் கியூப் பற்றிலாம் சொல்லியிருக்கோம். அப்போ ஆர் கியூபுக்கு இந்த வேல்யூனா ஆர் ஈக்குவல் டு பாருங்கள் 3 21 வருது. அப்போ ஒரு 21, 8 8 எதோட கியூப்னா 2ஓட கியூப். அப்போ ஆரம் 21/2. நீங்கள் புள்ளியெல்லாம் மாற்றாதீங்க, இப்படியே வச்சுக்கோங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா வலைபரப்பு, கோளத்தின் வலைபரப்புக்கான ஃபார்முலா 4 pi r square. அப்போ 4 இன்ட்டு பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆரம் தான் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா 21/2 இன்ட்டு 21/2, 2 4 4 கேன்சல் ஆகிடும். ஒரு 7 7 3 21. அப்போ மீதி இருக்கிறத பெருக்கிறோம். 22 இன்ட்டு 21 இன்ட்டு 3, மூணுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா 1386ன்னு கிடைக்கும். இந்த பெருக்கல்லாம் கொஞ்சம் வேகமாக பண்ண தெரிஞ்சிட்டா போதும். 1386 அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்சர். இது ஒரு வழி. இவ்வளோ தூரம் போட்டு தான் நான் சொல்லணுமா சார் அப்படின்னா நான் உங்களுக்கு இது ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கோலம் கூம்பு இதெல்லாம் வருது அப்படின்னா ஆன்சர்லேருந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா கீழே இருக்கிற ஆன்சரில் எது 11ஆம் வாய்ப்பாட்டில் வகுப்படுன்னு பாருங்கள். இந்த ஐடியாவையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஆன்சர் மட்டும் அப்படி வருது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். என்ன பார்க்குறோம், எது 11ஆம் வாய்ப்பாட்டில் வரும்ன்ட்டு பாருங்கள். 11ஆம் வாய்ப்பாட்டில் என்ன ரூல்? 1 8 ஒரு நம்பரை கூட்டணும். இப்போ 1386னா 1 8 ஒரு நம்பர், 1 8ஐயும் கூட்டினா 9, 3 6ஐயும் கூட்டினா 9. 9ல் அதை மைனஸ் பண்ணால் ஆன்சர் 0 இல்லைனா 11உடைய மடங்காக வரணும். இங்கே 0 வருது, இது இருக்கட்டும். அடுத்து வருவோம். 1 2 3, 6 5 11, 11ல் 3 போயிடுச்சுன்னா 8. அப்போ இது கிடையாது. 1 1 2, 7 6 13, 13ல் 2 போயிடுச்சுன்னா 11. இங்கே 11 வருது பாருங்கள். இங்கே 3 8 11, 0 7 7, 11ல் 7 போயிடுச்சுன்னா 3. அப்போ இது கிடையாது. ஸோ என்னென்னா இவ்வளோ ஆன்சர் சப்போஸ் உங்களுக்கு ஃபார்முலாலாம் தெரிஞ்சு நம்ம முன்னாடி போட்ட மாதிரி போட்டு சொல்கிறதுனா ஓகே. ஒருவேளை அப்படி தெரியல, எதுவுமே பண்ண முடியல, எனக்கு ஃபார்முலா ஞாபகம் வரல, ஆர் கியூப்லாம் கண்டுபிடிக்க முடியலன்னா அப்போ இந்த ஐடியா ஞாபகம் வச்சுக்கோங்க, 11ஆம் வாய்ப்பாட்டில் வரணும் அப்படின்ட்டு. இப்போ என்னென்னா இந்த ரெண்டு ஆன்சர் வராதுன்னு உங்களால் ஒமிட் பண்ணுற முடியும். சப்போஸ் இது ரெண்டுத்தில் இதுக்கும் ஆன்சர் 11 வரலன்னா நீங்கள் ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணிட்டு இருக்கலாம்னா இதை சூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் பாருங்கள், நமக்கு இதில் 0 வருது, இதில் 11 வருது. என்ன முடிவுக்கு வரலான்னா இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வரலாம். ஸோ நாலுத்துலேருந்து ஒரு ஆன்சரை சூஸ் பண்ணுறதை விட ரெண்டுத்துலேருந்து ஒரு ஆன்சர் சூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர் பாருங்கள். அதனால சொல்ல வரேன். சப்போஸ் இதில் 11 வரலன்னா இதுவும் கிடையாதுன்னு நம்ம முடிவு பண்ணிவிட்டு இதை நம்ம சூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். சரிங்களா? இந்த ஐடியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முப்பரிமாண வடிவங்கள் வரும்போது அவங்க ஆரம், உயரம், கன அளவு, வலைபரப்பு இதெல்லாம் கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இப்படி சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பாயிண்டில் வரும்போது சூஸ் பண்ணுறது கஷ்டம். இப்போ இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா பாயிண்டில் வந்திருக்கு. இங்கே நீங்கள் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி ட்ரை பண்ண முடியாது. ஃபுல் ஆன்சராக இருக்கும்போது அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா எங்கள் ஐடியாவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு அதே மாதிரி 11ஆம் வாய்ப்பாட்டில் வரது மாதிரி இருக்காது. அப்போ இங்கே இந்த கொஸ்டினுக்கு நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? இந்த எத்தனை அந்த மாதிரிலாம் கேட்குறப்பவும் முடியாது. சரிங்களாம்மா? ஸோ அதனுடைய வலைபரப்பு, கனளவு, கோலம், கூம்பு, உருளைக்கெலாம் கேட்குறாங்கன்னா 11ஆம் வாய்ப்பாட்டில் வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஒரு ஆப்ஷன் தான் வருதுன்னா அந்த இடத்துல வேலை ஈஸி பாருங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 30வது நாளுக்கான வினாக்கள். 146. ஆல்பர்ட் ஒரு ஸ்கூட்டரை ரூபாய் 4700க்கு வாங்கினான். அதை ரூபாய் 800 கொடுத்து சரி செய்த பின் ரூபாய் 5800க்கு விற்றான் எனில் அவனது லாப சதவீதம் என்ன? அடுத்ததாக 147. ஏ என்பவர் தான் ரூபாய் 400 கொடுத்து வாங்கிய சைக்கிளை பியிடம் 20% லாபத்தில் விற்கிறார். பி அதனை தான் வாங்கியதை விட 10% லாபத்தில் சியிடம் விற்கிறார் எனில் சி பியிடம் எவ்வளவு தொகை கொடுத்திருப்பார்? 148. ஒரு இடத்தை ஒருவர் ரூபாய் 18,700க்கு விற்றதன் மூலம் 15% நஷ்டமடைந்தார். அவர் 15% லாபம் அடைந்திருக்க வேண்டுமெனில் அந்த இடத்தை என்ன விலைக்கு விற்றிருக்க வேண்டும்? 149. அடக்க விலைக்கும் விற்ற விலைக்கும் உள்ள விகிதம் 4:5 எனில் லாப சதவீதம் என்ன? 150. 12 பேனாக்களின் அடக்க விலையானது 8 பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம். ஸோ இதோட 150 கேள்விகள் முடியுது. நம்ம ஆரம்பித்து சரியாக அப்போ ஒரு மாதம் ஆகுது பாருங்கள், 30 நாள். சரியா? இன்னையோட 30வது நாளுக்கான வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 150 கேள்விகள் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. இது மொத்தமாக நான் ஒரு 20 கொஷினுக்கு நான் பிடிஎஃபாகவும் உங்களுக்கு ஆல்ரெடி சென்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த 20 கொஷின் பேப்பர்னால் 25 100. அடுத்தது இதே மாதிரி இந்த 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த 10 நாளைக்கான 50 கொஷின் பேப்பரையும் சேர்த்து பிடிஎஃபாக போட்டுறேன். அந்த கொஷின்ஸையும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த சம்மெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கக்கூடிய சம்களாக கொஷின்ஸாக பார்த்து தான் நான் உங்களுக்கு சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும், தாராளமாக TNPSC Group 4 ஆனாலும் Group 1 ஆனாலும் ஈவன் இப்போ நம்ம எழுத போகிற TRB second grade exam ஆனாலும் ரொம்ப ஈஸியாக உங்களால் அடிச்சிட முடியும் பாருங்கள். ஓகேவா? இந்த 5 கேள்விகளுக்கான விடைகளை நாளைக்கு பார்க்கலாமா? Thank you.